தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் அண்ணன் சீமான் அவர்களின் அதிரடி அறிவிப்பு குறித்து தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியில் காண இருக்கோம். 40 வேட்பாளர்களையும் ஒரே இடத்துல இறக்கியிருக்காரு அண்ணன் சீமான். அது என்ன நிகழ்வு அப்படிங்கிறத இந்த காணொலி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நாடாளுமன்ற தேர்தல் 2024 வேட்பாளர்கள் மற்றும் முதன்மை பொறுப்பாளர்களின் கலந்தாய்வு கூட்டம் மார்ச் 21 சென்னை அண்ணா நகரில் நடைபெற இருக்குது. எதிர்வரும் ஏப்ரல் 19 அன்று தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் நடைபெற இருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் மண்ணுக்கும் மக்களுக்குமான உரிமைகள் மற்றும் நலன் சார்ந்த கொள்கைகளையும் திட்டங்களையும் முன்னிறுத்தி 40 தொகுதிகளிலும் நாம் தமிழர் கட்சி தனித்து களம் காண்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரைக்கான களப்பணிகளை திட்டமிட்டு ஒருங்கிணைப்பதற்காக நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டி போட இருக்கும் 40 வேட்பாளர்கள் மற்றும் தொகுதி வாரியாக நியமிக்கப்பட்டுள்ள தலைமை நிலைய பொறுப்பாளர்கள், முதன்மை பொறுப்பாளர்களுக்கான கலந்தாய்வு கூட்டம் வருகின்ற 21/3/2024 வியாழனன்று காலை 10 மணியளவில் சென்னை அண்ணாநகர் மேற்கு விரிவாக்கம் 100 அடி சாலையில் அமைந்துள்ள KM Royal Mahal அரங்கத்தில் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களின் தலைமையில் நடைபெற இருக்கிறது. மிக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த கலந்தாய்வில் 40 வேட்பாளர்கள் மற்றும் நாடாளுமன்ற தொகுதி வாரியாக நியமிக்கப்பட்டுள்ள தலைமை நிலைய பொறுப்பாளர்கள், முதன்மை பொறுப்பாளர்கள் அனைவரும் தவறாமல் பங்கேற்குமாறு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். 40 தொகுதிகளிலும் தனித்து களம் காணக்கூடிய ஒற்றை கட்சியாக நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இவ்விடத்தில் இருக்கிறது அப்படிங்கிறதையும் பதிவு செய்துக்கிறோம். நாம் தமிழர் கட்சியின் பிள்ளைகள் அனைவரும் தவறாமல் இந்த நிகழ்வுக்கு கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு அண்ணன் சீமான் அவர்களே கேட்டிருக்காரு. ஸோ அண்ணன் சீமான் அவர்களிடமிருந்து வெளிவந்துள்ள இந்த முக்கிய அறிவிப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் நம்மளுடைய பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க. நாம் தமிழர் கட்சி 2024க்கான பாராளுமன்ற தேர்தலுக்கு எந்த அளவுக்கு முன்னெடுப்புகள்லாம் சரிவர செய்திருக்காங்கன்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்கிறதும் உங்களுக்கு இருக்கிற அந்த குறைகளையும் மறவாமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.